Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்தி வச்சு ஒரு ரெசிபி தான். சப்பாத்தி வச்சு இன்றைக்கி சூப்பரான முட்டை சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நமக்கு நான் இப்போ சுட்ட சப்பாத்தி தான், ஆனால் உங்களுக்கு மீந்துருச்சு, முந்தின நாள் வச்ச சப்பாத்தி மறுநாள் மீந்துருக்கு அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சது. ஆனால் இதுலேயே வந்து நான் முட்டை சப்பாத்தி செய்யறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு சால்ட் உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்குங்க, என்கிட்ட கொத்தமல்லி இல்லை நான் சேர்க்கல. கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா வந்து முதல்ல கலந்துக்கலாம். கலந்துட்டு முட்டையை வந்து நம்ம உடச்சி சேர்த்துக்க போகிறோம். இப்போது முட்டையை வந்து உடச்சி நாலு முட்டை, இது கரெக்டான அளவு கரெக்டாக இருக்கும். நாலு முட்டை உடச்சி சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நாலு முட்டை உடச்சாச்சு. உடச்சி இந்த பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இதை நல்லா வந்து நம்ம கலந்து பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நல்லா ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவு முட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கலந்த முட்டையை எண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு அதில் ஊற்றிருக்கேன். தவாவில் ஊற்றிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா இப்படி நல்லா பரவலாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த சப்பாத்தியை வந்து மேலே வச்சிடலாம். நல்லா அழுத்தி இப்படி அழுத்தம் கொடுத்து முட்டைக்கு மேலே இப்படி வச்சுட்டு இதை சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதை அப்படியே வந்து திருப்பிக்கலாம். நல்லா சூப்பராக கிடைக்கும் நமக்கு. இதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இதை நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் செவுக்க வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான நம்மளோட முட்டை சப்பாத்தி ரெடி ஆகிடும்.
இப்போ இதேமாரி எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கோம். நாலு பேருக்கு நாலு சப்பாத்தி வந்து நான் முட்டை சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ சூப்பரான நம்மளோட முட்டை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.